அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது பத்து முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது. ராகு காலம் பத்து முப்பது பனிரெண்டு, குளிகை ஏழு முப்பது ஒன்பது, யமகண்டம் மூன்று நான்கு முப்பது. திதி இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி எட்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு ஏழு வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரிஷம் மற்றும் திருவாதிரை. mesham mesham ராசி நேயர்கள் இன்று ஆலய வழிபாட்டால் வெற்றி காண வேண்டிய நாளாகவே இருக்கும். கைமாற்றாக வாங்கிய பணத்தை நண்பர்கள் இன்று உங்களுக்கு திருப்பி கொடுப்பார்கள். மறதியால் விட்டு போன பணிகள் ஒவ்வொன்றாகவே இன்று செய்து முடிப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்ல நேரிடுங்க. உங்களுக்கு காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். எதிர்ப்புகளும் விலகிச் செல்லும். பணவரவு நல்லபடியாகவே இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்துமே தீருங்க. அடுத்தவர் பிரச்சனையில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது மட்டும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கொஞ்சம் கடினம்தான், இருந்தாலும் ஓரளவு சிறப்பை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று இடையூறு ஏற்படும் நாளாக இருக்கும். மனதில் உள்ளதை தெளிவாக பேசுவது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். பரணி நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்குங்க. கிருத்திகை இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். rishabam rishabam ராசி நேயர்கள் இன்று தெய்வ வழிபாட்டால் திருப்தி காண வேண்டிய நாளாகவே இருக்கும். தொகை எதிர்பார்த்தபடியே வந்து சேருங்க. வழிபாடுகளில் அதிக நம்பிக்கை வைப்பீர்கள். உங்கள் மணியான யோசனைக்கு நல்ல பாராட்டுக்கள் இன்று கிடைக்கும். அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படக்கூடுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களது போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லதுங்க. காரியங்கள் இன்று சாதித்துக் கொள்வீர்கள். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டும் என்று கவலை குறையும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பும் இன்று கிடைக்கும். என்று காதலர்கள் ஓரளவு சிறப்பான நாளாகவே இருக்கும். காதலில் உள்ளவர்களுக்கு அன்பு கூடி மேன்மையான சூழல் நிலவுங்க.
இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை. இன்று எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். ரோகிணி. இன்று எதிலும் கவனமாக இருப்பது அவசியம். மிருகசிரீஷம். வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இன்று இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் ஏற்படும். நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகளும் தோன்றுங்க. வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். இன்றும் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலுமே சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றியை பெறுவீர்கள். காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மன நிம்மதி கிடைக்கும். எப்பொழுதும் உற்சாகமாகவே காணப்படுவீர்கள். இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை இன்று சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். இன்று நன்மதிப்பை பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான தேர்ச்சி பெறுவார்கள். இன்று காதலர்களுக்கு உற்சாகமாக இருக்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று சந்திராஷ்டமம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடங்குவதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. புனர்பூசம். இன்று ஆதாயம் ஓரளவுக்கு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று ஆலய வழிபாடு சிறப்பை கொடுக்குங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் செய்யலாமா என்ற எண்ணம் உருவாகும். வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் அதிகரிக்குங்க. தாயின் உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இன்று தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்க தேவையான உதவிகளும் கிடைக்கும். அடுத்தவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். கொஞ்சம் கவனமாக இருங்கள். வாடிக்கையாளர்களை தேவைகளை அறிந்து கொண்டு பொருட்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். இன்று நண்பர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்குங்க. நட்பு வட்டம் விரிவடைந்து மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான இடத்தை பிடிப்பது உறுதியாகப்பட்ட விஷயம் என்றாலும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் நல்லது. இன்று மனதில் உள்ள விஷயங்களை பிரதிபலிப்பதால் காதலர்களுக்கு எந்த பிரச்சனையும் இன்று நேராது. காதலர்கள் இன்று உற்சாகமாகவே காணப்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று உடல்நலத்தில் கவனம் தேவைப்படும் நாளாக இருக்குங்க. பூசம். இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம். இன்று ஆலய வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். simmam.
simmam ராசி நேயர்கள், இன்று உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும் நாளாக இருக்குங்க. காரிய வெற்றிக்கு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். அஞ்சல் வழியில் அனுகூல செய்திகள் வந்து சேருங்க. பயணங்கள் பலன் தரக்கூடியதாகவே இருக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியும். முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இன்று அதிகமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. எப்பொழுதும் போல மாணவர்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரித்தாலும் படிப்பில் கவனத்துடன் செயல்படுவார்கள். காதலர்கள் மனம் விட்டு பேசுவதால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், இன்று பயணங்களால் லாபம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பூரம், இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்திரம், இன்று ஆலய வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். kanni kanni ராசி நேயர்கள், இன்று காரிய வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பயணங்களால் லாபம் கிடைக்கும். அந்நியர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். இன்று வெளியுலக தொடர்பு விரிவடையும் நாளாகவும் இருக்குங்க. பணவரவு கணிசமாகவே இருக்கும். மாணவர்கள் பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண்கள் பெற முயற்சிகளை மேற்கொள்வார்கள். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்களால் இன்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் இன்று குறையுங்க. மாணவர்கள் இன்று கல்வியில் ஒரு சிறப்பான இடத்தை அடைவார்கள். அவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் போகும். விளையாட்டு மூலம் அவர்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும். காதலர்கள் எப்பொழுதும் போல இன்று மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மனமிட்டு பேசுவதால் அனைத்து பிரச்சனையுமே சரி செய்ய முடியுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அஸ்தம், இன்று முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. சித்திரை, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள், இன்று அன்பு நண்பர்களின் ஆதரவு பெருகும். தொல்லை தந்த வாகனத்தை மாற்றும் சிந்தனை ஏற்படுங்க. இடம் பூமி வாங்கும் முயற்சியில் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்கும். சாமர்த்தியமாக பேசி இன்று காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள்.
மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டில் ஆர்வம் போகும். அதனை தவிர்த்து கவனமாக பாடங்களை படியுங்கள். வெற்றி நிச்சயம். காதலர்கள் இன்று மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். அவர்களுக்குள் அந்யோன்யம் அதிகரித்து அன்பு பெருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று ஆலய வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். சுவாதி இன்று வெற்றிகரமான நாளாகவே இருக்கும். விசாகம் இன்று அன்பு அதிகரிக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று உடன்பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. நண்பர்கள் சிலருக்கு பண உதவிகள் செய்ய நேரிடலாம். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இன்னைக்கு கிடைக்காதுங்க. எதிலும் தயக்கமோ பயமோ இருக்காது. இன்று தந்தையின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அவருக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடும். பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு அதில் இருக்கும் நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்த பின் ஈடுபடுவது மிகவும் நல்லது. பணவரவை பற்றி சொல்லும் பொழுது ஓரளவு சிறப்பாகவே இருக்குங்க. இன்று நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பார்கள். மாணவர்கள் இன்று கல்வியில் ஆர்வம் அதிகரித்து பள்ளி பாடங்களை சிறப்பாகவே செய்து முடிப்பார்கள். இளம் காதல் ஜோடிகளுக்கு இன்று அன்பிற்கு குறைவு இருக்காதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. கேட்டை இன்று துணிவுமிக்க செயல்களை செய்யும் நாளாகவே இருக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். இன்று தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆனால் கைக்கு பணம் கிடைப்பதில் மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. புதிய ஆர்டர்கள் கூடுதலாக உழைப்பதன் பேரில் கிடைக்கும். வாடிக்கையாளர்களை திருப்தி செய்ய முயற்சிகளை செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குங்க. நண்பர்கள் இன்று உதவிகரமாகவே இருப்பார்கள். மாணவ மணிகள் கொஞ்சம் கவனமாக பாடங்களை படியுங்கள். விளையாட்டில் ஆர்வம் போகும். அதனை விடுத்து பாடங்களை படிப்பது நன்மையை கொடுக்கும். காதலர்களுக்கு இன்று அன்பு அதிகரித்து மனதிற்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று மேன்மையான சூழல் நிலவும். உத்திராடம் இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள், இன்று விருப்பங்கள் நிறைவேற விரத வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். வளர்ச்சிக்கு வித்திட்ட சிலரின் சந்திப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் விருப்பத்திற்கு மாறாக எதையும் செய்வார்கள். கணவன் மனைவிக்கு இடையே சில்லறை பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகுங்க. பிள்ளைகள் மூலம் நல்ல மதிப்பு உயரும். நண்பர்கள் மூலம் நன்மையும் கிடைக்கும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிப்பது நன்மையை கொடுக்கும். சக மாணவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லதுங்க. காதலர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். கொஞ்சம் மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று மேன்மையான சூழல் நிலவும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். அவிட்டம் இன்று சிக்கல்கள் தீரும் நாளாகவே இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள், இன்று மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகலும் நாளாகவே இருக்கும். உற்றார் உறவினர்களின் வருகை உண்டாகும். அதனால் மகிழ்ச்சியும் கூடும். திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிட்டும். திடீர் பணவரவு ஏற்படுங்க. நீங்கள் நல்லதாக பேசினாலும் எதிரில் உள்ளவர்கள் அதை தவறான கண்ணோட்டத்துடனே பார்ப்பார்கள். தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு இன்று வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுங்க. மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். கல்விக்கான செலவுகள் கூடும். கல்வி சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்று காதலர்களுக்கு மனதில் ஏற்படும் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று எதிர்ப்புகள் கூடும் நாளாகவே இருக்கும். சதயம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பூரட்டாதி இன்று எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள், இன்று இல்லத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செல்ல எடுத்த முயற்சி அனைத்துமே கைகூடும். எதிர்பாராத பணவரவால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று பல விதத்திலும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். எதையும் செய்து முடிக்கும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது மிகவும் நல்லது. சாமர்த்தியமான செயல்களால் இன்று பெருமை அடைவீர்கள். பிள்ளைகளிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவ மணிகள் இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். அதேபோல் மனதிற்கு இதமான செய்திகளும் கிடைக்குங்க.
வெளியூர் சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இன்று கிடைக்கும். காதலர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவார்கள். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் அடர் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று மனதில் மகிழ்ச்சி கூடிக்கொள்ளும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி இன்று எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். ரேவதி இன்று பிரச்சனைகள் தீரும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.